இன்னும் கிளம்பலையா?
இல்லை, கிளம்பிட்டேங்க.
சரி சீக்கிரம் வா, நான் பைக் எடுத்துட்டு இருக்கேன்.
ஆ சரி போங்க.
எங்கம்மா கிளம்பிட்டீங்களா?
ஆ கிளம்பிட்டேன். சரி போயிட்டு வந்துடுறேன்.
இருமா, என்ன வெறும் தலையோட போற?
இல்லை அத்தை, போகிறப்ப பூ வாங்கி வச்சுக்கிறேன்.
இருமா ஒரு நிமிஷம். திரும்பம்மா.
எதுக்கு அத்தை?
வேப்பலம்மா.
அதெல்லாம் இது வேணாம் அத்தை.
நீ மாசமா இருக்கேல, இதெல்லாம் வச்சுக்கணும்.
நான் தான் பூ வச்சுக்கிறேன்னு சொல்கிறேன்ல அத்தை.
பரவாயில்லம்மா, வச்சுட்டு போ. டேய் தம்பி இருப்பா வரேன்.
என்னம்மா?
கை கொடுமா.
ஏன் அத்தை
இருமா, இதை மறந்துட்டேன் கட்டுறதுக்கு.
எதுக்கு அத்தை சாவியில கட்டுறீங்க?
நீ மாசமா இருக்கேலம்மா, காத்து கருப்பு அண்டாம இருக்கணும்ல, அதுக்குதான். சரி பார்த்து போயிட்டு வாங்க.
ஆ சரி.
உங்க அம்மா படிக்காத முட்டாலும் நான் அடிக்கடி நிரூபிச்சுட்டே இருக்கிறாங்க.
ஏய் என்ன பண்ண போற?
ஆமாங்க, சும்மா வெளியே போறவங்கள்ட்ட என்ன வேப்பலை வச்சுக்கோன்னு சொல்றாங்க, கையில வந்து சாவி கட்டு போறாங்க. கொஞ்சமாச்சும் நாலேஜ் இருக்கா உங்க அம்மாக்கு?
ஏய் அறிவு கட்டலாட்ட பேசாதே. அவங்களாம் அந்த காலத்துலேருந்தே வளர்ந்தவங்க. அவங்க எது செஞ்சாலும் நல்லது தான் செய்வாங்க. அது கூட புரிஞ்சுக்க தெரியாம அவங்களே படிக்காதவங்க முட்டாள்னு பேசிட்டு இருக்க. ச்சே.